அடுத்த அரசு வேலைக்கு அறிவிப்பு வந்தாச்சு. 1910 காலி பணியிடங்கள். விண்ணப்பிப்பது எப்படி? TNPSC அழைப்பு. தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் உள்ள தொழில்நுட்ப உதவியாளர்கள், மின்னியல் உள்ளிட்ட 58 பதவிகளுக்காக 1910 காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான அறிக்கை நேற்று 13/6/2025 வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்ட அதே நாளில் அறிவிக்கை வெளியாகியுள்ளது. தேர்வர்கள் 13/6/2025 முதல் 12/7/2025 வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் ஜூலை 16 முதல் 18 வரை மேற்கொள்ளலாம். அதேபோல தேர்வர்கள் தேர்வு கட்டணத்தை UPI மூலமாகவும் செலுத்தலாம். தேர்வு OMR அல்லது கணினி வழி தேர்வு முறையில் 31/8/2025, 7/9/2025 மற்றும் 11/9/2025 முதல் 15/9/2025 வரை நடைபெறும். தகுதி தேர்வு general studies and aptitude and mental ability தேர்வு ஆகஸ்ட் 31ஆம் தேதியும், பாடத்தாள்களுக்கான தேர்வுகள் 7/9/2025 மற்றும் 11/9/2025 முதல் 15/9/2025 வரையும் நடைபெற உள்ளது. தொடர்ச்சியாக 12வது முறையாக தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்ட தேதியில் தேர்விற்கான அறிக்கை தேர்வாணையத்தால் தவறாமல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ள அறிவிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அரசு துறை நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்வு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.